என்ன பண்ணுது? ஆஹா, இழுத்து கொண்டு போய் தள்ளுற.
என்ன உன்னைய பார்த்தோன்னா அப்படி இழுக்குதுமா?
என்னைய பார்த்தோன்னையா? இருக்கட்டும் இருக்கட்டும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
நீங்க செஞ்ச புண்ணியத்தை நாங்க நல்லா நல்லா இருக்கோம்.
அப்படியா? அப்படி என்ன புண்ணியம் பண்ண?
ஆமா, அன்னைக்கு செஞ்சவர் ஒரு புண்ணியம். ஏ அப்பா,
சரி சரி, மறக்க மாட்டீங்க.
வாழ்நாள மறக்க மாட்டோமா. ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். மாமா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். போலாமா?
போலாமே, நாங்களும் ரெடி.
நான் ரெடி. என்னது அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் ஆத்தா ஆத்தோரமா வரியா? நான் பார்த்தா பக்கமலே போறியா? அக்கா பக்கம் யாரையும் எல்லாம் சொல்லிக்கலாம். நான் பார்த்தா பக்கமலே போறியா? ஆவாரம்பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு அக்க தவிப்பதுக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாள் அக்க தவிப்பதுக்கு. மனசுக்கு தண்ணி தர வேணாமா, இருக்க நினப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா. அறத்தோளில தெரிகிற அழக பார்த்ததுமே ஆத்தா. ஏய் நல்லா இருக்கா? அப்புறம் என்ன மாமா நல்லா இருக்கா?
ம், உங்களுக்கு என்ன? சூப்பர்.
ஹலோ ஹலோ, டான்ஸ் இருக்கும் புதுகை ராணிஸ்ரீ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சிவகங்கை வசந்த் மொபைல்ஸ் உரிமையாளர் பரமேஸ்வரர்கள் டான்ஸருக்கு ரூபாய் 100 அன்பளிப்பு அளிக்கின்றார். எனது உடன் பிறந்த தம்பி கண்ணன் அவர்கள் ஜே மணிகண்ட பிரபு அவர்களுக்கும் மோகன்ராஜ் அவர்களுக்கும் ரூபாய் 100 100 அன்பளிப்பு அளிக்கின்றார்.
அன்பளிப்பு கொடுத்த பெருமை சேர்த்தார் அருமை அப்பா அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி என்று வணக்கம்.
ஏன் யாருமே கை தட்ட மாட்டேங்கிறீங்க?
எனக்கும் அன்பளிப்பு அளித்த ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொன்னாடி அந்த கிராமத்தார்களுக்கு, விழா குழுவினர்களுக்கு ரொம்ப நன்றி. அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி அந்த வணக்கம். நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால, தோட்டத்துக்கு.
இங்க வாடி பொடி எல்லாம் பேசாதீங்க, போங்க மாமா.
என்னப்பா
என்ன மாமா நீங்க வாடி போடி மாமா இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்க?
பாட்டுல என்ன இருக்கோ அதை தான் நம்ம பாடிட்டு இருக்கேன்.
பாட்டுல என்ன இருக்கு அதை தான் சாப்பிட்டு போட்டு பாட முடியும்.
வாங்க பாடு.
யோ பாட்டில் இருக்கிறத பத்தி பேசுறையா? ஆமா, அவர் என்னை வாடி பொடின்னு உரிமையா பேசுறாரு, நீ கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க. எப்பா நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்க?
உண்மையை தானே பேசுறாரு.
போப்பா நீ எல்லாம் என்ன அப்பா போ. அவர் வாடி பொடின்னு சொல்லு. அண்ணே நீ எல்லாம் கேட்க மாட்டியா?
மூத்தவங்க நான் எப்படி கேட்கிறேன்?
அப்ப அவரு கேட்பாரு, நீ செவனேன்னு இருப்ப. அவரும் கேட்கலன்னா நீ என்ன பண்ணுவ?
சந்தோஷப்படு.
ஐயோ என்ன இப்படி அடிக்கிறாப்புல. நான் போறேன் முன்னாடி
நாய்க்கிற தோட்டத்துக்கு
மாமா நல்லா இருக்கா? நீங்க மிருதங்க கட்டே சொன்ன மாதிரி இல்லையே. நான் போற முன்னாடி நீ வய பின்னால
நாய்க்கிற தோட்டத்துக்கு
கண்ணால என்னடி அம்மாடி அந்த வட்டத்துக்கு கொஞ்ச திருப்பல தில்லறங்கி சததுதான் சொந்த மனசுல என் மனசு வந்ததுதான் அவன் பாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு நான் பார்த்தா
போறியா?
திரும்ப நல்லா இருந்துச்சானா?
அருமை அருமை அருமை, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? ஏங்க மாமா நீங்க கருப்புல வந்திருக்கீங்க, அந்த அளவுக்கு வேதனையா?
வேதனையும் இல்ல சோதனையும் இல்ல, பிடிச்சது போட்டிருக்கேன்.
என்ன இவ்வளவு நேரம் வாய் திறக்க மாட்டேன்னா இப்ப எதுக்கு திறக்கிற நீனு?
கேளு சிங்கம், என் சிங்கத்தை பேச விடல.
யா யா பூங்குயிலே போங்க மாமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, ஆளான கண்ணி பொண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த வந்த கண்ணு வந்துச்சு. அதரத வசலடி அனபமும் வீதியடி, அதரத வசலடி வட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த, வட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையிலே மையெழுதி மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா, மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே கையநட்டி பச்சை குத்து கணவனோட கணவன் சரியா இருந்தா நானும் வைகுண்டக்காரனம்மா, கணவன் சரியா இருந்தா நானும் வைகுண்டக்காரனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே லா, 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 லா.